வண்டலூர், பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் அருகே டாஸ்மாக் கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் அருகே ஜிஎஸ்டி சாலை ஓரமாக புதிதாக டாஸ்மாக் கடை திறக்க உள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா தலைமையில் புதிதாக திறக்கப்பட உள்ள டாஸ்மாக் கடை எதிரே கண்டன கோஷங்களை எழுப்பி பதாகைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிதாக திறக்கப்பட உள்ள டாஸ்மாக் கடையை முற்றுகையிடச் சென்றபோது அங்கு இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்ணிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் ஆவேசமடைந்த பொதுமக்கள் பள்ளிக்கூடம் புறநகர் பஸ் நிலையம் அருகில் டாஸ்மாக் கடை திறந்தால் தினந்தோறும் இந்த பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள், பள்ளி மாணவிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இரவு நேரங்களில் பஸ் நிலையத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே புதிதாக பள்ளிக்கூடம் அருகே திறக்கப்படவிருக்கும் இந்த டாஸ்மாக் கடையை திறக்கக்கூடாது. நிரந்தரமாக இதனை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு மாவட்ட கலெக்டர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதற்கு போலீசார் உங்கள் கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் எடுத்து கூறி நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.